ரொம்ப சந்தோஷம். இப்போ பாட்டை வந்து பாட்டுனா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? அது பா- என்ன ஒரு பாட்டாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு என்னன்னா பாடல்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பிடிக்கும். இப்போ தம்பிக்கெல்லாம் வந்து ஸ்கூலில் ப புக்கில் படிக்கிற பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மனப்பாடம் செய்யறது, கடவுள் வாழ்த்து, உண்மைதானப்பா?
ஆமாங்க.
அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நம்ம பொய்லாம் சொல்லக்கூடாது. கடவுள் வாழ்த்து ஒன்று பாடு தம்பி, என்ன வந்திருக்கு உனக்கு மனப்பாட பகுதியில்?
ஆ முடிக்கல இனிமேதான்.
போதுமா? வச்சிருக்கான், மனசுலேயே வச்சிருக்கான். யாரை கேட்டாலும் அவன் டக்குன்னு படிக்கிறான், அவனும் பண்ணுவான். திருக்குறள்லாம் தெரியுங்களா தம்பி?
ஆ.
திருக்குறள் இது வரைக்கும் எத்தனை திருக்குறள் வச்சவருக்கு தெரியும்?
நான்
முப்பது வரைக்கும் தெரியும். அஞ்சாவது ஆறாவது பாடல ஏழாவது சரி, சிறப்பு.
சரி.
இப்போ இது போல் எந்த பாட பாடலான இதுவும் இளையராஜா சார் பாட்டு எந்த பாட்டை பாடினாலும் அது கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். என்னடா பசங்களை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இப்படி பாட இந்த பாட்டு பாடுறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ராஜா சார் வாய்ஸில் அந்த பாடலுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இது. எல்லா கச்சேரியிலும் எல்லா லைட் மியூசிக்லும் அதை பாடுவாங்க, கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அந்த பாடல் அவ்வளோ அழகான பாடல். தம்பி தபேலாவுக்கு, தருண் தபேலாவுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால நல்ல அதில் வந்து பீட்டை போடுவாப்புல. அதனால இன்னைக்கு அந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த பாட்டை பாடலாமா? நீங்களாம் வந்து கோரஸ் பாடுறீங்களா? நான் சொல்லும் போதே வேணாவா? ஓகே, ம் போலாமா தம்பி? ஒய்யா ஓய் ஒய்யா ஓய் ஒய்யா ஓய் ஒய்யா ஓய், நல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே, nila அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்ன ஒய்யா ஓய் ஒய்யா ஓய். பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்காத ஆட்டம் விடிஞ்சாத்தான் போகும். ஹோய் நல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஓய், அது என்ன ஓய். ஓடுற நரியில ஒரு நரி கிழ நரிதான், அஜும் அஜும் அஜும். இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான், அஜும் அஜும் அஜும். ஆஹா ஓடுற நரியில ஒரு நரி கழ நரிதான், அஜும் அஜும் அஜும். இங்கு வாடுற நரியில பல நரி குள்ள நரிதான். பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் அடிதடிதான், மண்ணுக்கு போகிற உலகத்துல பசிக்குது பசிக்குது தினம் தினம்தான், தின்னா பசி அது தீர்ந்திடுதான். அடியாத்தாடி நான் பாட்டாளி உன் கூட்டாளி ஓய். நல்லா அது வானத்து மேலே பலானது ஓடத்து மேலே, அந்த ஆடுது தேடுது உன்ன ஒய்யா ஓய், அது என்ன ஓய்.
துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன். அஜும் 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 விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன். அஜும் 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 ஆ துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன். அஜும் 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 விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன். அனன் அஜும் அஜும் நான் காட்டுல மேட்டுல உழைச்சவனா ஆடிட பாடிட வேண்டாமா, வறுமையின் கொடுமைய பார்த்தவனா உன் உடையில வறுமையும் வேண்டாமா, அடியாத்தாடி நான் பாட்டாளி உன் கூட்டாளி. ஓய். நல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே, நல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே, அந்த ஆடுது தேடுது உன்ன ஒய்யாவோய் அது ஒய்யாவோய். பொழுதானா போதும் தொண ஒண்ணு வேணும், இறங்காத ஆட்டம் விடிஞ்சாதான் போகும். ஓய் நல்லா அது வானத்து மேலே அந்த ஆடு தானே நானே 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 தரநானே நானே தரநானே. அவ்வளோதான். தம்பி தபேலா தருண் வந்து நல்லா அந்த பக்கம்லாம் பார்த்து பார்த்தீங்களா இல்லைங்களா? அவங்களாம் பாருங்க, இவரோட தாத்தா அங்கே உட்காந்துருக்காங்க, இவங்களோட பாட்டி அங்கே உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் அம்மா இருக்காங்க, அந்த பக்கம் மாஸ்டர் இருக்காங்க. எல்லாருமே இந்த பாட்டு இந்த பசங்க நல்லா பாடுவாங்கன்றதால பாடினாங்க. பசங்க பாடல, இவர் தபேலா நல்லா சார். ஓகே தம்பி, சிறப்பாக தம்பி. ஓகே, திரும்பவும் அடுத்த சந்திக்கலாம். Okay, bye.